27ஆம் நம்பர் காளை ஒரு தலவப்பட்டி சென்ற, ஒரு சென்ற, சென்ற, ஆஹா, பிரமாதமாக, பிரமாதமாக, சென்ற வீதியில, சென்ற வீதியில, அற்புதமாக, ஒரு 4 செகண்ட் 81 பாயிண்ட், 4 செகண்ட் 81 பாயிண்ட்.
புரியந்தா, அருமையா பண்ணிட்டாங்க.
தங்கமணி, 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 பாக்கிமணி, பாக்கிமணி, ஒரு 4 செகண்ட். அடங்காதவன், ஆஹா, அடங்காதவன், ஆஹா, சென்ற வீதியில, அடங்காதவன், ரைட்ல, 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 சின்ன சிறுவன், அடங்காதவன், அழகு தேவதை, குருப்ஸ், குருப்ஸ், சிறப்பா, சிறப்பா, ஒரு இடம், 8 செகண்ட் 27. யஷ்வந்த் எக்ஸ்பிரஸ், ஒன்று வா, அதாச்சு. யஷ்வந்த் எக்ஸ்பிரஸ், பிரமாதமாக, பிரமாதமாக, அற்புதமாக, யஷ்வந்த் எக்ஸ்பிரஸ், 4 செகண்ட் 56 பண்ற 106ஆம் நம்பர் காளை, ஆஹா, இந்தியன் ஆர்மி, AK 47, ஆஹா, AK 47, பிரமாதமாக, AK 47, சென்ற வீதியில, அற்புதமாக, பறக்கிறாயா, ஒரே வேகம், 5 செகண்ட் 07 பாயிண்ட், 5 செகண்ட் சேர்ந்த காளை, ஆஹா, ஒரே 800, சின்ன சிறுவன், ஆஹா, பிரமாதமாக, சின்ன சிறுவன், லெஃப்ட் சைடுல அற்புதமாக, அழகா, ஒரே 5 செகண்ட் 38 பாயிண்ட், 5 செகண்ட். சின்ன பேபி, சின்ன பேபி, சிறப்பு போட்டு, சின்ன பேபி, அற்புதமாக, அழகா, ஒரே 5 செகண்ட் 23 பாயிண்ட்.
JK brothers, அருமை, அருமையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. லெஃப்ட் சைடுல அனல் பறக்க ஓடிக்கொண்டிருக்கிறது. JK brothers ஓடிய வேகம் 5 புள்ளி. அபாரமான ஓட்டம். ஆஹா, அற்புதமான.
ஆட்ட நாயகி, ஆட்ட நாயகி, ஓடிய வேகம் 4 செகண்ட் 58 பாயிண்ட், 4.
அருமையாக ஓடிக்கொண்டிருக்கிறார்.
செஞ்சம்மாள் எக்ஸ்பிரஸ், செஞ்சம்மாள் எக்ஸ்பிரஸ், சென்ற வீதியில சிறப்பா, அற்புதமாக, அழகா பூர்த்தி செய்த நேரம் 7 செகண்ட் 28.
டாடா,
அற்புதமாக ஓடிய வேகம் 5 செகண்ட் 19 பாயிண்ட், 5 செகண்ட் 19 பாயிண்ட். 306, 306, ஒரு வெள்ளைக்காரன், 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 சென்ற வீதியில அற்புதமாக ஓடிய வேகம் 6 செகண்ட் 10 பாயிண்ட், 6. ஆந்திரா கவுடா எக்ஸ்பிரஸ், கவுடா எக்ஸ்பிரஸ், ஒரு அண்ணாச்சி, மறுபடியும், ஆஹா, கவுடா எக்ஸ்பிரஸ், கவுடா, கவுடா, ஆஹா, சென்ற வீதியில, சென்ற வீதியில, சென்ற வீதியில, சென்ற வீதியில, சென்டர்ல, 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 ஒரே 6 செகண்ட் 01 பாயிண்ட், 6 செகண்ட்.
நாயகனா?
351, அதிரடி நாயகன் சென்ற வீதியில, அதிரடி நாயகன் லெப்ட்ல சிறப்பா சென்ற நேரம். கூட்டச்சிய ஒரு அண்ணாச்சி தட்டி விடு, லேட் பண்ணாத, என்ன பண்ற? ஆஹா, ஒரு, ஒரு, குடிச்சு, ஆஹா, குடிச்சு. ஒரு 4 செகண்ட் 31 பாயிண்ட். 77, புல்லட்டாணி, புல்லட்டாணி, கேட்கறாணி, சென்ற வீதியில, சென்ற வீதியில, ஒரு 4 செகண்ட் 49 பாயிண்ட், 4 செகண்ட் 49 பாயிண்ட்.
கண்டிப்பாக அறிவிக்கப்படுகிறது. இரண்டு பரிசு மட்டும்தான் அலோடு. சிக்கன் ரைஸ் விடு. சிக்கன் ரைஸ் அருமையா போறாங்க.
180, chicken rice, chicken rice, ஆஹா, சிக்கன் ரைஸ், சிக்கன் ரைஸ், சென்ற வீதியில ஒரு 6 செகண்ட் 08 பாயிண்ட்.
தலைவா.
377. சிட்டுக்குருவி, கல்லாய்க்கம்பட்டி சிட்டுக்குருவி சிறப்பா ஒரு 5 செகண்ட் 73 பாயிண்ட். 5.
4:22 ஒன்று போயிரு.
ஆஹா, 433, 433. சென்டர்ல, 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 சென்டர்ல. ஒரு 4 செகண்ட் 69 பாயிண்ட். 4 செகண்ட் 60. மாரியம்மா, மாரியம்மா சாமி ஒரு அண்ணாச்சி என்ன பண்றா? பெரிய மாரியம்மா. ஆஹா, பெரிய மாரியம்மா. லெஃப்ட்ல, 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 லெஃப்ட்ல. ஒரு 5 செகண்ட் 63 பாயிண்ட். 5 செகண்ட் 63 பாயிண்ட்.
பாலகுரிய நண்பா, ஒரு தலைவா என்ன பண்றான்?
ஏ, அவங்களுக்கு பக்கம் இழுத்துடுறா மாடு. இழுத்து விடு. ஆஹா, நந்தி எக்ஸ்பிரஸ், நந்தி எக்ஸ்பிரஸ். லெஃப்ட்ல, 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 லெஃப்ட்ல. 4 செகண்ட் 82 பாயிண்ட். 4 செகண்ட். மணி, மீண்டும், மீண்டும் செம்பரமந்தூர். மோனி, மோனி, ஒரு இடம். 4 செகண்ட் 60 பாயிண்ட். 172. ரைட், ரைட்டா. ஆஹா, சென்டர்ல, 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 சென்டர்ல. ஒரு 4 செகண்ட் 29. சிமிலரி, சிமிலரி, சென்டர்ல, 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 சென்டர்ல. ஒரு இடம். 5 செகண்ட் 80.
பெண் சிங்கம் அருமையா ஓடிக்குது. நடு வீதியில, நடு மந்தையில ஓடிய வேகம் 4.74.
ஆஹா, அற்புதமாக. 2K kids, 2K kids, சென்டர்ல, சென்டர்ல, சென்டர்ல. ஒரு 4 செகண்ட் 80 பாயிண்ட். 4.
யாருண்ணா இது? பச்சையம்மா, சாமிதுரை விடுண்ணா. ஒரு மாட்டை போனோம்னா இன்னொரு மாட்டை ரெடியில பண்ணி வைப்பா. பச்சையம்மா. அண்ணா, விடுண்ணா.
137. ஆஹா, 137. சென்டர்ல, சென்டர், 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 சென்டர். 4 செகண்ட் 52 பாயிண்ட்.
மின்னல் வேணா. என்னண்ணா பண்ற? விடுண்ணா.
337, 337. சென்டர்ல சிறப்பா அற்புதமாக 4 செகண்ட் 70. 4 செகண்ட் 33 பாயிண்ட். 37. ஆஹா, 137. சென்டர்ல, சென்டர், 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 சென்டர். 4 செகண்ட் 50. விழாக்குழு 7. ஆஹா, தமிழ்நாடு express, Tamil Nadu, Tamil Nadu. Right, right, left, right, centre, centre, centre. ஒரு 4 செகண்ட் 31 பாயிண்ட். 4 செகண்ட் 30.
நாயகனா?
351. அதிரடி நாயகன் சென்ற வீதியில அதிரடி நாயகன் லெப்ட்ல சிறப்பா சென்ற நேரம். 420, 420, சென்டர்ல, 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 சென்டர்ல. ஒரே 4 செகண்ட் 64 பாயிண்ட். 4 செகண்ட் 64. சென்டர்ல, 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 சென்டர்ல. ஒரே 4 செகண்ட் 64 பாயிண்ட்.
மின்னல் வேணா.
என்ன பண்ற? விடுண்ணா.
337, 337, சென்டர்ல சிறப்பா, அற்புதமாக 4 செகண்ட், 70.
யாருண்ணா இது? பச்சையம்மா, சாமி துரையா விடுண்ணா. ஒரு மாட்டை போனோம்னா இன்னொரு மாட்டை ரெடியில பண்ணி வைப்பா. பச்சையம்மா. அண்ணா, விடுண்ணா.
137, ஆஹா, 137, சென்டர்ல, சென்டர், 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 சென்டர். 4 செகண்ட், 52 பாயிண்ட். மேல் குங்குருதி நரசிம்மா, நரசிம்மா, ஆஹா, ஒரே, ஒரே, அண்ணாச்சி, ஒரே, மாடு ஜம்ப் அடிக்கும் போதே ஒரு அண்ணாச்சி. ரெண்டு, தலை, மேல் சென்டர்ல, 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 ஒரே 4 செகண்ட்.